கண்டிப்பா. அதே மாதிரி நம்ம கார்த்திக் பாபு மாதிரி நண்பர்கள் அமைப்பின் சார்பாக 71 ஆரம்ப நிலை இதுதான். உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ அதை எங்கள்கிட்ட கேட்க.
பிஎல்எஸ் பசங்களை கூட்டிகிட்டு வந்த இன்சார்ஜ் டீச்சர்ஸ்.
அப்படிங்கிறது தான் அறக்கட்டளையோட விருப்பம்.
அபிராமும்.
800 to 900 ஒர்த்தான ஒரு கிட் இது. ஸோ இது எல்லாமே வந்து நம்மளோட முயற்சியினால இந்த குழந்தைங்களுக்கு நம்மளால முடிஞ்சதை செஞ்சுருக்கோம், அவ்வளோதான். ஸோ இதுவும் நம்ம இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் நிறைய பேருக்கு பண்ணணும். கண்டிப்பாக உங்களோட ஒத்துழைப்பு நமக்கு தேவை. Thank you.
அடுத்து வாங்க, நம்ம சூழலிருந்து வாங்க.
முகேஷ்குமார்.
பேர் வாசி.
அருண்குமார் வெளியே.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ராமவேல். கடாஃபி நவாஸ் எங்க இருக்கீங்க?
அப்படியே இருங்க. ரெடி, இங்க பாருங்க.
கூடாது. உன் வண்டி ஃபாஸ்டா போகணும், என் வண்டி ஃபாஸ்டா போகணும், இடிக்க கூடாது.
ஓடக்கூடாது, ஓடக்கூடாது. நடக்கணும், நடக்கணும்.
ஓடிட்டு வந்துருக்காங்க. ஓடக்கூடாது சார். லாஸ்ட் ட்ராக் வந்து ஓடுறாரு பாருங்க. இது ஃபர்ஸ்ட் வந்தாலும் சேர்க்காது. ஆமா, ஓடக்கூடாது. கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் மட்டும்தான். ஓடக்கூடாது சார், ஓடாதீங்க சார். யாரும் ஓடாதீங்க, ஓடாதீங்க. தூக்கிட்டு வரக்கூடாது. வீணை தூக்கிட்டு வரீங்க பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. First second third.
ஏய், எல்லாரும் ஓடிட்டீங்கப்பா. நான்லாம்
சார் வாங்க சார், சீக்கிரம் வாங்க சார். சாக்கு போட்டி சார். First second இருக்கீங்களா?
தூக்கி போட்டுறவா இங்க இருந்து?
சரி, நல்லா வாஷ் பண்ணி கொடுத்துருங்க.
கைய பின்னாடி அடிக்குங்க.
சத்யா என்ன நான் இப்ப சத்யா என்ன வேணா பேசலாம்.
ரெடியா இருக்குங்க.
நான்
சரி, ஃபர்ஸ்ட் செகண்ட் மட்டும் தான் இருக்கும்.
அது கழுவிடுவாங்களே.
கையை பின்னாடி கட்டுங்க.
மெதுவா மெதுவா சுபா, மெதுவா மெதுவா, நீதான் வேணும். ஓ சுபா தமிழரசி.
அந்த செகண்ட் லாஸ்ட் செகண்ட் பிரைஸ். வாங்க வாங்க வாங்க. லெமன் விழுந்துடக்கூடாது, ஸ்பூன் விழுந்துடக்கூடாது. பாத்துங்க. First second. காலை ஓட்டிடாதீங்க. யார் லாஸ்ட் வர்றாங்க ஃபர்ஸ்ட். எல்லாம் கிராஸ் பண்ணுங்க. உங்க பசங்க தான் வர்றாங்க. ஃபர்ஸ்ட் வர்றது முக்கியம், லாஸ்டா வர்றதுல.
சூப்பரா வராரு. Very good, very good, very good.
Bala நிலைக்கு.
Very good, very good. Out. ரெண்டு பேரும் பிரைஸ் உண்டு சார். யார் ஃபர்ஸ்ட் வர முடியல, யார் லாஸ்டா வர முக்கியம். Very good, super super. எல்லாம் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. வராங்க பாரு சார். யார் ஃபர்ஸ்ட் வர முக்கியம் இல்ல சார், லாஸ்ட் வர முக்கியம். அவுட். ஃபர்ஸ்ட் இவரு, செகண்ட் அவரு சார். அப்படியே கிளம்பிடுங்க, அப்படியே கிளம்புங்க. ஐயோ மச்சா, ரெடி, ஸ்டாப் ஸ்டாப். நான் எல்லா கடத்துலயும் நிக்கணும். ஸ்டாப். எல்லா கடத்துலயும் நிக்கணும் சார். மறுபடியும் ஏன் வரும் வருமா?
அடே, எதுவுமே சின்ன சைஸ் இல்லையடா.
சாப்பிட்ட உண்ட மயக்கம் தொண்டருக்கும் உண்டு.
வரட்டுங்களா? பயமா இருக்கு.
மேடம் வாங்க.
இடத்துல ரொம்ப தாவா இருக்கு.
சிங்கம்
சிங்கம் களை இறங்கிருச்சு.
இங்க பாரு எப்படி சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அதான் சொல்றேன்ல, அது பார்த்து மெதுவா விழுந்துறாங்க.
ரொம்ப பள்ளமாயிடுச்சு.
பள்ளமாயிடுச்சு.
விழுவாத, அப்படியே காலை வச்சு.
அந்த இடம் தாவா இருக்கு. அந்த அவர் காலை ஊண்டி எந்திரிக்கிறாரு. அப்படிலாம் நம்மளால முடியல.
தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க. உட்காந்துக்கிட்டா தள்ளி விடுங்க.
அபிராம் முஸ்லிம் மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்களின் இரண்டாம் ஆண்டு சந்திப்பு.
ஆட்டுங்க, நல்லா ஆட்டுங்க.
பயப்படுவேன் நினைச்சியாடி?
நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகுவதால்
ஸ்டாப் ஸ்டாப். போதுமாங்கடா.
மேடைக்கு அருகில் வந்து உட்காருமாறு கேட்டுக்கொள்கிறார் அவர்கள்.
நீ உட்காரு சும்மா, நான் தள்ளுறேன். வா ஆத்தி, வா உட்காரு.
ஒரே தள்ள தள்ளி.
விழா.